அனைவருக்கும் வணக்கம். aravindkejrival அவர்கள் ஆம் ஆத்மியோட கட்சி தலைவர், டெல்லியோட முதலமைச்சர். இவரை கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி வந்து அமலாக்கத்துறை வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணாங்க. மதுபான கொள்கையில் வந்துட்டு முறைகேடு பண்ணிட்டாரு அப்படின்னு ஏற்கனவே அவங்க கட்சியில் இருந்த துணை முதல்வர் சிசோடியா அப்படின்னு சில சிலவற்றவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கைது பண்ணி விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க, இன்னும் விடுவிக்கல. அந்த வரிசையில் ஒம்பது முறை சம்மன் அனுப்புனாங்க. யாருக்குன்னா aravindkejrival அவர்களுக்கு. அவர் ஒம்பது முறையும் ஆஜராகாமல் பத்தாவது முறை என்ன பண்ணார் அப்படின்னா, நான் வந்து ஆஜராகிறேன், ஆனால் என்னைய இடி வந்து கைது பண்ணக்கூடாது அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு போட்டிருந்தார். அதை விசாரிச்ச நீதிமன்றம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மனுவை தள்ளுபடி பண்ண காரணத்தினால உடனே அன்று இரவே வந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா aravindkejrival அவர்கள். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் வந்து சிறையில் இருக்கார். திகார் சிறைக்கும் வந்து மாற்றப்பட்டிருக்காரு. இது மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. தேர்தல் நேரங்களில் எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிபிஐ, இடி, அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் மூலியமாக வந்துட்டு மத்திய அரசாங்கம் மிரட்டுது அப்படின்னு ஒரு சைடு பேசிகிட்டே வந்திருந்தா கூட அவர் இப்போது ஜாமீன் கேட்டு வந்து ஹைகோர்ட்டில் வந்து வழக்கு தொடுத்திருந்தார். அந்த விஷயந்தான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அமலாக்கத்துறை வந்துட்டு எங்கள் மேலே வந்துட்டு பொய் சாட்சி, அதாவது எங்கள் மேலே ஆதாரம் இல்லாமல் எங்களை கைது பண்ணிட்டாங்க aravindkejrival அவர்களை. சாட்சிகள் வந்து சரியாக சொல்லாட்டாலுமே அவங்கள பொய் சாட்சியாக மாற்றி ஆதாரத்தை வந்து உருவாக்கியிருக்கு அப்படின்னு வந்து aravindkejrival side வந்து பார்த்தீங்கன்னா முறையீடு வச்சுருக்காங்க, ஜாமீனும் கேட்டிருக்காங்க. தேர்தல் நேரங்களில் வந்து எங்களை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை சார்ந்த வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு மோசமான வாதமாக இருக்குது. ஏன் தேர்தல் நேரம்னா அரசியல்வாதிகளை கைது பண்ணக்கூடாதுன்னு சட்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு எடுத்துக்காட்டுக்கு நாளைக்கு வந்து தேர்தல் வருது, முதல் நாள் ஒரு வேட்பாளர் வந்து ஒருத்தரை கொலை செய்யப்பட்டார் அப்படி ஒருத்தரை கொலை செஞ்சிட்டார் அப்படின்னா அவர் வந்து கைது பண்ணக்கூடாதா? இது என்ன ஒரு சின்ன பிள்ளைத்தனமான வாதமாக இருக்குது அப்படின்னு அவர் சைடும் வந்து பதிலுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வாதங்கள் கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை விசாரித்த நீதிமன்றம் வந்து தீர்ப்பை வந்து குறிப்பிடாமல் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ இவருக்கு எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் தேர்தல் நெருங்கிருச்சு, இன்னும் சில நாட்களே இருக்குது, இந்த நேரத்தில் நம்ம கைது பண்ணிட்டாங்களே, அரசியல் வேலைகள் எதுவுமே பண்ண முடியாது, தேர்தல் வேலைகள் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஆம் ஆத்மி தரப்புல வந்து வந்து பார்த்தீங்கன்னா படும் விரக்தியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சைடு வந்து ஏகப்பட்ட கூட்டணி கட்சிகள் இந்தியா அலையன்ஸில் இருக்கவங்க எல்லாமே வந்து இந்த நேரத்தில் வந்து பிஜேபி நம்மளை வந்து இந்த மாதிரி அமலாக்கத்துறையை வச்சு நம்மளை டைட் பண்ணுறாங்க, காங்கிரஸ் கட்சிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா காசை செலவு பண்ண முடியாமல் அவங்களோட வங்கி கணக்கை முடக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் கோடி ஃபைன் அந்த மாதிரிலாம் வந்து போட்டிருக்காங்க, வருமான வரித்துறை சரியாக க வருமான வரி கட்டலை அப்படின்னு. இந்த மாதிரி பலதரப்பட்ட மக்கள் பேசிட்டே வந்துருந்தா கூட நாங்கள் தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஒம்பது முறை சம்மன் அனுப்பினோம், அவர் வந்து ஒத்துக்கலை, வரமாட்டேன்ட்டார், இப்போ நாங்கள் கைது பண்ணியிருக்கோம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் காரணம் கிடையாது அப்படின்னு அமலாக்கத்துறை சார்பும் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அவருக்கு வந்து ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு. எலெக்ஷன் இன்னும் வெறும் பத்து பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ அவரால் எந்த கேம்பெயினுமே பண்ண முடியாது. இப்போ திகார் சிறையில் இருக்கார். ஸோ கூடி சீக்கிரம் வந்து அதனுடைய வழக்குத்தன்மை வந்து வரும், ஜாமீன் கொடுக்கப்படுமா கொடுக்கப்பட மாட்டாதா அப்படின்ற விஷயம் தெரிய வரும் அப்படின்னு நம்மளே எதிர்பார்க்குறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.